அதிபராக, ஒரு சக்கரவர்த்தியாக, ஒரு மாமன்னராகத்தான் அவர்கள் மரணிக்கிறார்கள். இப்படி வெற்றி பெற்ற நல்லவர்கள் சில பேர் இருக்கிறார்கள் வரலாற்றிலே. இப்படி பொறுக்கி எடுத்து விடலாம். ஒரு தாவூது நபி, ஒரு சுலைமான் நபி, ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுக்கு பின்வந்த சில கலீஃபாக்கள், இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சத்தியம் வெற்றி பெற்றது நீங்கள் பார்க்க முடியுமே தவிர, இரண்டாயிரம் பேரை ஒரு கருவறுத்து கோழி குஞ்சு அறுக்கிற மாதிரி கருவறுத்த போட்ட கூட வெற்றி பெற முடிந்தது. அவர் சத்தியம் அர்த்தமா? அவர் ஜெயிச்சிட்டாரு. அப்ப சத்தியம் வெல்லல. அநீதி முழு அநீதி இழைக்கப்பட்ட பிறகு கூட அவர் ஜெயித்து மீண்டும் முதலமைச்சராக வர முடிகிறது. எதை வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க, சத்தியத்துக்கு வெற்றி கிடைக்க மாட்டாங்க. அப்ப வெற்றி கிடைக்கலன்னா தோல்விதானா? அப்படி நீங்க தளர்ந்துடக்கூடாது. வெற்றினா என்னங்கிறத முதல்ல நீங்க வழங்கணும். இப்போ நானும் சொல்லுகிறேன், அல்லாஹ்வும் சொல்லுகிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சத்தியம் தான் வெல்லும். லா தகாபு, அஞ்சாதீர்கள், வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள், அன்துமுல் அலவுன, நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருப்பீர்களானால் நீங்க தான் வெற்றி பெற்றவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் நமக்கு கேரண்டி தருகிறான். சத்தியத்தில் இருப்பவர்கள் தான் ஜெயிப்பார்கள் என்று சொல்கிறான். நாம மட்டும் சொல்லல, எல்லாரும் சொல்றான், சத்தியமே ஜெயதே அப்படிங்கிறான். அதாவது சத்தியமே வெல்லுங்கிறான். அப்ப சத்தியமே வெல்லும் என்று அல்லாஹ் சொல்கிறான், அறிவு ஜீவிகள் சொல்கிறார்கள், சங்ககால இலக்கியங்கள் சொல்கின்றன. அடி வாங்கிக் கொண்டே நம்ம சத்தியம் வெல்லும் நாமளும் சொல்கிறோம். எல்லா காலத்திலையும் உண்மைதான் வெல்லும், எது சத்தியமா தான் வெல்லும், எது அநியாயமோ அது வெல்லாது. இப்ப நம்மை நாம போலி ஆறுதல் படுத்திக்கிறோமா? கிடையாது. வெற்றினா என்னன்னு நீங்க விளக்கணும். வெல்லும்னா வெற்றி தானே. சத்தியமே வெல்லும் என்று சொன்னால் வெற்றிக்கு என்ன அர்த்தம்? அதை விளங்கி கொண்டோமையானால் இந்த மாதிரி அடக்குமுறை ஒடுக்குமுறையெல்லாம் காணும் பொழுது நம்ம கலங்கவே மாட்டோம், சிரிச்சுக்கிட்டு நிற்போம். அடியை வாங்கி கொண்டும் சிரிப்போம், துன்பத்திற்கு பிறகும் சிரிப்போம், உலகத்திலே தோல்வி அடைவோம், தோல்வி அடைந்த பிறகும் நெஞ்சை நிமிர்த்தி நிற்போம். வெற்றி என்றால் என்னவென்று புரிந்து கொண்டார். வெற்றினா என்ன? வெற்றிங்கிறது ரெண்டு தான் இஸ்லாத்துல. ஒண்ணு, இந்த உலகம் அழிந்த பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அங்க வரக்கூடிய வெற்றி. இன்னொரு வெற்றி என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே உங்களுக்கு வெற்றி இருக்கிறது. அது என்ன வெற்றி என்று சொன்னால் தார்மீக வெற்றி. தார்மீக வெற்றி யாருக்கு? அதான் பிரச்சனை. சத்தியமே வெல்லும் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? தார்மீக ரீதியாக நீங்கள் தான் வெல்வீர்கள்.
தார்மீக வெற்றினா என்ன? வழங்கலையோ? வழங்கல. தார்மீக வெற்றினா என்ன? இப்ப அடி வாங்கிட்டு இருக்கிறோம், ஊரை விட்டு ஓடுறோம், ஒதுக்கப்படுறோம், துன்புறுத்தப்படுறோம், அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுறோம், ஒரு நியாயமும் கிடைக்க மாட்டேங்குது, தோல்வி நீங்க நினைக்கிறீங்க. தார்மீக வெற்றி என்னவென்று சொன்னால், எவன் ஒருவன் ஒரு கொள்கைக்காக போராடுகிறானோ, அதிலே நிற்கிறானோ, அதிலே உறுதியான நம்பிக்கை வைக்கிறானோ, அதற்கு எதிராக எடுத்து வைக்கப்படுகிற எல்லா வாதங்களுக்கும் அவனிடத்திலே பதில் இருக்கும், அவனிடத்திலே மறுமொழி இருக்கும். அவன் கேட்கிற கேள்விகளுக்கு எதிரிகளிடத்திலே பதில் இருக்காது. அதான் தார்மீக வெற்றி. இந்த வெற்றியை அல்லாஹ் ஒரு காலத்திலும் அசத்தியவாதிகளுக்கு கொடுத்தது இல்லை. ஜார்ஜ் புஷ் ஈராக்கை அவன் ஆக்கிரமித்திருக்கலாம், அதை தன்னுடைய ஆளுகையில கொண்டு வந்திருக்கலாம். ஜார்ஜ் புஷ்ஷை நோக்கி உலகம் கை நீட்டி கேட்கிற கேள்விகள் இருக்கிறதே, அதற்கு அவனிடத்தில் பதில் இருக்கிறதா? இன்ன காரணத்திற்காக நான் செய்தேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி அவனால் சொல்ல முடியுமா? செய்தியாளர்களை அவன் சந்திக்க இயலுமா? விசாரணையை எதிர்கொள்ள முடியுமா அவனால்? அப்ப தார்மீக ரீதியா ஓடுறான், அடிக்கிறான். அடிச்சவன் கேள்வி கேட்ட ஓடுறான். அடிக்கத்தான் அவனுக்கு தெரிகிறது தவிர ஏண்டா நாய் அடித்தாய் என்று கேட்டால் பதில் இல்ல. பேரழிவு ஆயுதம் தான். எங்கடா பேரழிவு ஆயுதம்? இந்த ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறான். அடே, இது வெற்றியா? இது நீ ஈராக்கில் அடைந்தது வெற்றியா? கேவலமா? இழிவா? உன்னுடைய செயலை நியாயப்படுத்த இயலுமா உன்னால்? வாதம் செய்ய இயலுமா உன்னால்? உன்னால் நிரூபித்து காட்ட இயலுமா? அவன் நாட்டில் உள்ளவனை நீ காரி துப்புனான், தீர்ப்பளிச்சுட்டாங்க. ஜார்ஜ் புஷ் கண்டனம். அவன் நாட்டினுடைய விசாரணை மன்றத்திலேயே அவனுக்கு எதிர்கொள்ள முடியல. அப்ப இதான் தார்மீக தார்மீக வெற்றி என்ன அர்த்தம்? தார்மீக ரீதியாக அமெரிக்காவுக்கு படுதோல்வி, பணம் கிடைத்திருக்கிறது, ஈராக்குடைய எண்ணெய் வளம் கிடைத்திருக்கிறது, கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கிறான். அதை வெற்றி நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு கொள்ளைக்காரன் அடைவது வெற்றியா? பயந்து ஓடுறீங்கள, கொள்ளையடிச்சு லாபம் அடிச்சிருக்கலாம். எங்க வீட்டுல நுழையிறான், பிரிட்ஜ தூக்குறான், டிவியை தூக்குறான், பீரோல உடைக்கிறான், நகையை தூக்குறான், என்ன கண்டு ஓடுறான். இது வெற்றியா இது? அடே, நீ இதெல்லாம் எடுத்திருக்கலாம். அதை முன்னாடி நின்று உன்னால நிரூபிச்சுட்டு ஓட இயலுமா? ஏன்டா எடுக்கிறா பதில் சொல்ல இயலுமா அவனால? அப்ப இந்த திருடன் கள்ளனுக்கெல்லாம் அவனுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி தெரியும். அதை நான் செய்யறது சரி என்று நெஞ்சுயர்த்தி அவனுக்கு சொல்ல இயலும் என்றால் அவனுக்கு தார்மீக வெற்றி. ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்கிறோம். நான் கேட்கிறேன், சத்தியத்தை மேடை போட்டு சொல்வதற்கு ஏற்பாடு செய்கிறோம்.
மேடை போட்டு ஏற்பாடு செய்தால் இந்த சொல்லை காதில் கேட்பதை விட்டும் வெருண்டு ஓடுகிறார்களே, சிங்கத்தை கண்ட கழுதைகளைப் போல வெருண்டு ஓடுகிறார்களே, காதுகளிலே பஞ்சை அடைத்துக் கொள்கிறார்களே, இந்த பேச்சு எங்கள் காதிலே விழக்கூடாது என்பதற்காக தங்களுடைய முழு சக்தியை பயன்படுத்துகிறார்களே, அந்த இடத்திலே அவர்கள் தோற்று ஓடுகிறார்கள். நாம் நெஞ்சை நிமிர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறோம். வெற்றி யாருக்கு? இதை கேட்க வேண்டியதானே? கேட்டாலும் அசையாமல் இருப்போம் சொல்ல வேண்டியதானே? இந்த சத்தியத்தை காது கொடுத்து கேட்க கூடாது என்பதற்காக அவர்களுடைய பலத்தை செயல்படு பிரயோகப்படுத்தி நிறுத்திவிட்டார்கள். நிறுத்துறது வெற்றியா? நிறுத்தினா வெற்றியாங்க? ஒருத்தர் ரவுடி ஒரு கத்தியை வச்சுக்கிட்டான், கடைக்கு கடை பத்து பத்து ரூபா மாமூல் வாங்கிட்டு போயிட்டான். வெற்றியா இதுக்கு பேரு? இது வெற்றியான்னு கேட்கிறேன். தார்மீக வெற்றி இல்ல. அத்தனை கடைக்காரன் பயந்தான், பயந்தான். உளப்புறமா பயந்தானா? உளப்புறம் மரியாதை கொடுத்தானா? இந்த பாவி என்னைக்கு தொலைவான், இவன் என்னைக்கு அழிவான், இவனுக்கு எப்படி இந்த ரூபா கொடுத்து விட்டுக்கிறோமே, என்னைக்கு இந்த மாமூல் தொலையும் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அந்த இடத்துல இவன் தோத்துட்டானுங்க. இவன் வெற்றி பெற்றவனா? ஒரு பொம்பளைய ரோட்ல விட்டு கற்பழிக்கிறான், கற்பழிச்ச வெற்றி பெற்றார் அவரு. அந்த பொம்பளை தோத்து போயிட்டா, இவர் ஜெயிச்சுட்டார். அதுக்கு அடே, அதை செய்த பிறகு உன்னால் நிமிர்ந்து நிற்க இயலுமா? பதில் சொல்ல இயலுமா? கேட்கிற கேள்விக்கு ரிப்ளை இருக்கா உன்ட்ட? இப்படி எவன் நடக்கிறானோ அதுதான் தார்மீக வெற்றி. தார்மீக வெற்றியில விளங்குதா? ஒரு தனியா நான் ஒருத்தன் போயிட்டு இருக்கிறேன், ஐம்பது பேர் சேர்ந்து போட்டு என்ன அடிக்கிறாங்க, இது வெற்றியா? ஐம்பது பேர் சேர்ந்து ஒருத்தன் அடிக்கிற இது வெற்றியா? இது இது வெற்றி இல்ல. ஏன்டா அடிக்கிற? பதில் இல்ல. ஏன்டா அடிக்கிற? அப்படிதான் அடிப்பேன். அது ஏன் அப்படிதான் அடிப்பேன். தோத்துட்டான்ல. ஐம்பது பேர் சேர்ந்து ரெண்டு பேர் அடிச்சா வெற்றியா? குஜராத்ல வந்து மோடி குரூப் வந்து ரெண்டாயிரம் முஸ்லிம்களை கருவறுத்தா வெற்றி, அதுக்கு பேரு? கோர்ட்டுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடி ஒளிகிறான். இவ்வளவு பேரை கருவறுத்து விட்டு, கருவறுத்து நியாயப்படுத்தி பேசிவிட்டு இப்ப வாடா விசாரணைக்குன்னா நான் மாட்டேன் நீ மாட்டேங்கிறான். வேற ஸ்டேட்டுக்கு மாத்தி விட்டாங்க விசாரணையை. விசாரணையை மராட்டியத்துக்கு ஓடி போச்சு. இது வெற்றியா உனக்கு? கேட்கிற கேள்விக்கு கொண்ட பதில் இருக்குதா? அப்ப சத்தியமே வெல்லும் என்றால் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சத்தியத்தை சொல்லக்கூடியவன் அவன் அடி வாங்குவான். பார்க்கக்கூடிய நியாயவானுக்கு அவன் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று தெரியும். அதான் தார்மீக வெற்றி. அவன் அடிப்பான். அசத்தியத்தில் இருக்கக்கூடியவன் நம்மை அடிப்பான். பார்க்கிறவர்களுக்கு தெரியும் அடிக்கிறவன் தான் அநியாயக்காரன், அடி வாங்குறவன் அநியாயக்காரன் இல்ல, இப்படி தெரியுதுல. அதான் வெற்றி. இந்த தார்மீக வெற்றி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து உலகம் அழிகிற காலம் வரைக்கும் அசத்தியவாதிகளுக்கு கிடைத்ததே இல்லை.
நம்முடைய பிரச்சாரத்தை உதாரணத்துக்கு எடுத்துக் கொள்ளலாம். நம்முடைய என்றால் என்னுடைய இல்லை, இந்த தௌஹீத் ஜமாத்துடைய ஏகத்துவ கொள்கை சகோதரர்களுடைய பிரச்சாரத்தை, இந்த இருபத்தைந்து ஆண்டு கால பிரச்சாரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தார்மீக வெற்றி பெற்றது யார்? யார் வெற்றி பெற்றது? சமாதியை வழிபாடு வழிபடாதீர்கள் என்று நாம சொல்லுகிறோம். இதை எங்கேயும் சொல்கிறோம். அதை பற்றி எந்த கேள்வி இருந்தாலும் வந்து என்னிடத்திலே கேள் என்று சொல்கிறோம். உன்னுடைய அறிஞர்களை அழைத்து வா, எங்கள் முன்னால் விவாதித்து காட்டு என்று கூறுகிறோம். வர முடிந்ததா? வந்தார்களா? நம்ம என்ன சொல்றோம்? இது சமாதி, இறந்து போனவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, கொண்டு வா கடப்பாறையை நான் இடிச்சு காட்டுறேன் என்று சொல்கிறோம். அது சத்தியம், தார்மீக வெற்றி எங்க இருந்தால் அப்படியா சொன்ன? இந்த அப்பார் ஆதாரம், இந்த அப்பார் குர்ஆன் வசனம், இந்த அப்பார் ஹதீஸ் என்று பேச முன் வந்தார்களா? கடப்பாறையை தூக்குவார்கள். இதான் வெற்றியா? என்ன கேட்கிறோம் உன்னிடத்துல? நீ செய்கிற காரியத்துக்கு சான்றை எடுத்து வை. சான்றை எடுத்து வைக்க வக்கு இல்லாம ஜல்லிக்கல்லை எடுத்து மேடையில வீசிட்டா வெற்றியா? ரவுடிகளை திரட்டிட்டு வந்தா வெற்றியா? எங்களை இழுத்து போட்டு உதைச்சிட்டா வெற்றியா? கேட்கிற கேள்விக்கு இருபத்தி ஐந்து ஆண்டா பதில் சொன்னியா? சொல்ல முடிந்ததா? வெற்றி நமக்கு தானங்க. நம்ம நாலு பேரா இருக்கும் போது நமக்கு தான் வெற்றி. இன்னைக்கு நாலு லட்சமா வளர்ந்த போது நாம தான் வெற்றி. நம்முடைய இந்த சத்தியத்தினுடைய கேள்விகளுக்கு அங்கே மறுமொழி இல்லை. நம்ம கேட்கிறோமே, அவ்வளவு வரையும் கொண்டு வா. தௌஹீத் ஜமாத் வர்றோம், நாங்க சொல்றது சரியா அவங்க சொல்றது சரியா விவாதிப்போம். கூப்பிட்டா ரூமுக்குள்ள அரங்கத்துக்குள்ள வச்சு கூட்டம் போட்டு திட்டு வர வேண்டியதானே. இந்த அரங்கத்துக்குள்ள யார் ஒளிகிறா, யார் ரோட்டுக்கு வந்து நிக்கிறா, யார் வந்து பெரும் கூட்டமா அவர்கள் ஒளிகிறார்கள்? எங்க ஒளிகிறாங்க? கேள்வி வந்துடக்கூடாது. முக்கிய ஆளு செலாவுக்கு தான் கேள்வி, உலமா மட்டும் தான் கேள்வி கேட்கணும். உலமா உலமா கூட்டம் நடத்துறாங்க ஒரு அரங்கத்துக்குள்ள. எல்லா அதற்கும் ஆளுக்கு பெட்டிய போக்குவரத்து செலவு ஃப்ரீ. அந்த மாதிரி லட்சக்கணக்கான ரூபாய்களை கொடுத்து மதரசா பிள்ளை எல்லாம் கொண்டு சேர்த்து உலமாக்களை எல்லாம் கூட்டி எல்லாம் உலமா வர்றாங்க. நோட்டீஸை பார்த்தா கேள்வி பதில் நிகழ்ச்சி உலமாக்களுக்கு மட்டும். உலமாக்கள் மட்டும் மதரசா செய்ய, உலமாக்களுக்கு மட்டும் கேள்வி பதில்னா மதரசாவுக்குள்ள போய் வைப்பா. அது என்ன பொதுமக்களை எல்லாம் கூப்பிட்டு விட்டு உலமாக்களுக்கு மட்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சி? உலமா கேட்கறதுக்கு தான் உனக்கு பதில் சொல்ல முடியும். இங்க கூடியிருக்கிற மக்கள் கேட்கறதுக்கு உன்ட பதில் இல்லை.
அது என்ன பொதுமக்களை எல்லாம் கூப்பிட்டு விட்டு உலமாக்களுக்கு மட்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சி? உலமா கேட்கறதுக்கு தான் உனக்கு பதில் சொல்ல முடியும். இங்க கூடியிருக்கிற மக்கள் கேட்கறதுக்கு உன்ட பதில் இல்லை. இந்த கூடியிருக்கிற நீங்கள் போய் கேட்கிற கேள்விகளுக்கு அங்க பதில் இல்லை. எங்கள்கிட்ட கேள்வி கேட்க வந்துடாதீங்க. கேள்வி கேட்க வா என்று சொல்வது தார்மீக வெற்றியா? எங்களிடத்தில் கேள்வி கேட்க வராதீர்கள், எங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது என்று சொல்வது தார்மீக வெற்றியா? ஒரு மனிதனை, நம்மை போன்ற ஒரு மனிதனை, நம்மை விடவும் தரம் குறைந்த ஒரு மனிதனை மகான் என்றும் பெரியார் என்றும் நாயகம் என்றும் செய்கை என்றும் கும்பிட்டு வழிபடுகிறீர்களே, உங்களை போல மலங்களிக்கக்கூடிய ஒரு மனிதனை, உங்களை போல சாப்பிடக்கூடிய ஒரு மனிதனை, உங்களை விட ருசியாக சாப்பிடக்கூடிய ஒரு மனிதனை நம்மளாவது நாக்கு கட்டுப்படுத்திக்கிறோம். பழைய சோறு தான் சாப்பிடுவோம். இந்த சாமியாரு மகான் பெரியார்னு வர்றாங்களே, அவங்க நாக்கு கூட கட்டுப்படுத்த மாட்டாங்க. நல்ல ஊர்ல பெரிய பணக்காரன் யாரு, அவங்க வீட்டுல போய் சாப்பிடுவாங்க. அப்ப நாக்க கூட கட்டுப்படுத்த இயலாது. நடு ரோட்டில் படுத்து நாங்கள் தூங்குவோம், நீங்கள் தூங்குவீர்கள். மகான் தூங்குவாரா? அனைத்தையும் பக்குவப்படுத்த போறாங்க. மகான் முதல் தூங்கி காட்டணும். இவர்கள் எந்த மகானை கொண்டாடுகிறார்களோ, காலில் விழுகிறார்களோ, கழுவி குடிக்கிறார்களோ, தொழுவாதவர்களை, இபாதத்து இல்லாதவர்களை, தருதலைகளாக சுற்றி திரிந்தவர்களை மகான்கள் என்றும் அப்பாக்கள் என்றும் சொல்லி காலில் விழுந்து சாஷ்டாங்கம் செய்கிறீர்களே, செய்யுங்கள். எப்ப செய்யுங்கள்? அதற்கான சான்றுகளை அள்ளி போட்டு விட்டு செய்யுங்கள். உங்களோடு சேர்ந்து வந்து நாங்களும் செய்கிறோம், நாங்களும் வந்து காலில் விழுகிறோம். ஆதாரத்தை கொண்டாந்து காட்டுங்க, குர்ஆன்ல இருந்து எடுத்து காட்டுங்க. மகான மகான திட்டுறாங்க, மகான திட்டுறாங்க, பாப்பா திட்டுறாங்க, அம்மாவை திட்டுறாங்க. இதான் பதிலா? இதான் பதிலான்னு கேட்கிறேன். அப்ப நம்ம இது மார்க்கத்தில் இல்லை என்று சொல்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலிலே விழுவதற்கு முன் வந்த மக்களை விழக்கூடாது என்று தடுத்தார்கள். எந்த மனுஷன் காலிலும் விழாதீர்கள், அதுக்கு இந்த இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. ஒரு மகானுடைய காலில் விழுவதற்கு அனுமதி இருந்தால், என்னை படைத்த இறைவன் சொன்னானே ஆனால் நானும் விழுவதற்கு தயார். என்னுடைய படைத்த இறைவனுடைய தூதர் சொன்னார்களே ஆனால் நானும் செய்வதற்கு தயார். நிரூபிக்குவியா? அட குர்ஆன் ஹதீஸில் நிரூபிக்க வேணாம்ப்பா, அவ்வளவு பெரிய நாலேஜ் உன் நாயகத்துக்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். நம்ம அப்பாக்களுக்கு குர்ஆனை ஓத தெரியாது, பார்த்து கூட ஓத தெரியாது என்று எனக்கு தெரியும். அதை நிரூபிக்க வேணாம். நான் மகானி இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன். உனக்கு தெரிஞ்ச டெஸ்ட் வச்சு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு குத்து மூஞ்சில குத்திக்கிறோம்.
பாக்குவோமா? டெஸ்ட் பண்ணுவோமா? மகான் கூத்து பெரிய கூத்தா, என் கூத்து பெருசான்னு பாக்குவோமா? என்ன மகான், எதை கண்டுட்டு போய் காலில் விழுறீங்க? என்னத்தை அப்படி கண்டுட்டீங்க? ஒண்ணும் காணல. சும்மா போலித்தனமான விளம்பரம், போலித்தனமான ஒரு ஷோ. இந்த ஷோ காட்டிக்கிட்டு நீங்க ஏமாறி போயிருக்கிறீங்களே, யார் தார்மீக வெற்றி? மகான் நம்மளை கண்டா ஓடுறாரு, பணக்காரனை கண்டா ஓடி தேடி ஓடுறாரு. நீங்க போய் கேள்வி கேட்க போங்க அந்த மகான்ட்ட. சேகுன்னு வருவாரு, முரீதர் வருவாரு. அவர்கிட்ட போய் ஒரு ஒரு கேள்வி கேட்கணும். என்னங்க இதுதான் வெற்றி? இதுக்கு பேர் வெற்றியான்னு கேட்கிறேன். இது பயங்கர தோல்வி. தார்மீக ரீதியாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கவே இல்லை.